ஆண்டவர்களின் ஆதிமான்மியம். அத்திமாபுரம் மன்னல் பராபரே.
அத்திமாபுரம் மன்னல் பராபர.
சுத்தவான் தூரை சொன்ன எனக்கலை.
சுத்தவான் தூரை சொன்ன எனக்கலை.
ஒத்தையான் மறையுனியழுத்தியே.
முத்தையான் மறை ஊழியழுத்திய.
ஒத்தையான் மறையுனி அழுத்தியே.
முத்தையான் மறை ஊழியழுத்திய.
உத்தியோவனரே போதி மான்மியம்.
உத்தியோகனரே ஒரு மானியம்.
முப்பதிப்படி முக்குணத்திற்கூடி.
முப்பதிப்பதி முகுணரி கூடி.
நிற்பதிப்படி நிற்குணாலங்கீர்ந்து.
இப்பதி படி நிற்குணாலங்கீர்ந்த.
சிற்பதிப்படி சொற்குணாவுற்பர.
இப்பதி படி சொகுண உட்பரன்.
சிற்பதிப்படி சொற்குணாவுற்பர.
இப்பதி படி சொகுண உட்பரன்.
விற்பதிப்படி வேதத்தாய் மான்மியோ.
இப்பதி படி வேதத்தாய் மானியம்.
ஆதியோதய பருவம். இவ்வாறுதான் அரூப வடிவத்தில் குடியேறிக் கொண்டிருப்பதை ரூபத்தில் வந்துவிட்ட மனிதனுக்கு ரூபத்தில் தெரியப்படுத்த வேணுமென்றே ஒரு தனிக்கருணை பிரவாகத்தினாலே தனது நாட்டத்துள் புதையலாக கிடந்த அருண்மணி கொழிக்கும் திருமறையாகிய வேதத்தை தமது தெரிசியர்களின் மூலமாக இறக்கி மனிதனுக்கு விதியாக்கி வைத்திருக்கும் அத்திருமறையில் இறைவன் சொல்வதானது. நான் நான் உன்னிடத்தில் ஒரு தலைமுறை காலம் மட்டும் குடியேறி இருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் ஒரு தலைமுறை காலம் மட்டும் குடியேறி இருக்கிறேன். நீ என்னை அறிய மாட்டாயா என்றும், இங்கே நீ என்னை பார்க்காவிட்டால் அங்கே நீ விழிகுருடனாகவேதான் இருப்பாய் என்றும், இதற்கன்றியே அல்லாதே மனிதனை நாம் வீணுக்காக படைக்கவில்லை என்றும், மனிதனானவன் என்னுடைய ரகசிய பெட்டகம் என்றும், மனிதனுடைய இதயத்தில் அன்றி நான் வேறே எங்கும் வெளியாகிறதில்லை என்றும், நான் நாதத்துடைய சூரத்தைக் கொண்டு வெளியாகி இருக்கிறேன் என்றும், உன்னில் இருக்கும் என்னை நீ பார்ப்பதற்காக உன்னை நீ அறியாவிட்டால் உன்னை நான் மனிதன் என்று படைத்ததாக என் முன்னால் நீ நிரூபிக்க முடியாது என்றும், இன்னும் இவ்வண்ணமான திருவசனங்களால் எடுத்து ஓதி இருப்பதன்றியும் வேத சிகரமாகிய நாம் முதல் முதலாக கடமை பூண்டு கற்று ஓதி வருகின்றேன். மூல மந்திரத்தில் சந்தேகமற திட்டவட்டமாக கண்டறிந்து சாட்சி சொல்ல வேண்டும் என்றும் இதனை லேசாகவே கவனிக்குமிடத்தீ அங்கனம் திட்டவட்டமாக கண்டறியாது போடுபோக்காக இருந்து கொண்டு வாயினால் சொல்லிக் கொண்டிருக்கும் மூல மந்திரமானது பொய் சாட்சி சொன்னதாகவே முடிவாகும் என்று நமக்கு புலப்பட வேண்டி ஸ்பஷ்டமாக எடுத்து காட்டிக் கொண்டிருப்பதன்றியோ அங்கனம் கண்டறிந்து சாட்சி சொல்வதற்கு முதற்பாட்டை விதியாகி ஆறும் ஐந்தும் பதினோரு காரியங்களையும் தன்னில் அறிந்து வணங்க வேண்டுமென்று கட்டளை விதித்திருப்பதானது. இங்கனம் ஆறும் ஐந்தும் பதினோரு காரியங்களையும் தன்னுடைய இதயலோகத்தின் கதவானது திறப்பிக்கப் பெற்று கல்பென்னும் நெஞ்சில் பிரம்ம பிரகாசமனக்கண் திறந்தி என்னாலும் நிலையாய வலிமை புதுமை சிந்தும் கிரணக்கதிர் விட்டிலங்கே மாறாது காணப்பெறும் எக்காலமும் உள்ள ஏகநாயகனை மறைபடா தரிசனையுடனே அறிந்து வணங்கும் வணக்கமானதே. இங்கே சத்திய நகரமாகிய மெய்வழிச்சாலை என்னும் திருவளர் தேவபூமியில் கை வந்தவரவன சுபா அனுபவத்தில் மலிந்தி கிடக்கின்றன. அன்றியும் இவ்விதமாக விதி வெளியாக்கிய கருணை கடலோனாகிய இறைவனானவன் நம் தன்னை அறிவதற்கு இதயலோகத்தை திறப்பிக்க வேண்டி திறவுகோல் கை வைத்திருக்கும் பாரவான்களாகிய மகத்துக்களை தேடி தொடர்ந்து பெற்றுக்கொள்ளும் பொருட்டாய் நமக்கு வெளியாக்கி வைத்திருக்கும் திருமறைகளில் இறைவனானவன் கற்பனை இட்டிருப்பதானது. எல்லா உலகங்களுக்கும் எல்லா காலங்களுக்கும் நாம் கலீபாக்கள் என்னும் தீர்க்கதரிசிமார்களை அனுப்பிக் கொண்டே இருக்கிறோம் என்று உரைத்திருப்பதற்கிணங்கே லட்சத்திருபத்து நான்காயிரம் நபிமார்களில் ஒருவராகிய சர்வஜ கண்ணபிரானவர்கள் இயற்றிய தங்கள் பகவத்கீதை என்னும் கிரந்தத்தில் இவ்வுலகு படு அழுகையர் தீர்ப்பதற்கு ஓவாது வந்து பிறந்திடுவேன் யுகயுகங்கள் தோறும் என்று ஊனியிருப்பதை காணப்படுகின்றது.
இவ்விரண்டின் தெய்வீக திருவசன பொருத்தத்தை பலன் கைவரப்பெற்ற எம்மவர்களாம் சாலைவாசிகள் நின்று நோக்குமிடத்தீ அதனுடைய பெருந்திறன் நிலையும் அசைவற்ற பேதமில் பெருநெறியும் மாசிலா சுத்தமும் புருக்கான் என்னும் வேதத்தில் இரண்டாவது அத்தியாயம் நாலாவது ஆயத்து வல்லதீன என்னும் வாக்கியத்தில் துலக்கி காட்டிக்கொண்டு நிற்கும் மேம்பாட்டின் சமத்துவ உண்மையும் குறைவற்றிருக்கும் விசால நோக்கும் ஒரே இறைவன் தான் என்று வாயில் மட்டுமின்றி செயலிலும் வந்தேதான் தீர வேண்டுமென்று தோற்றிக் கொண்டு நிற்கும் சேர்மான அரும்பிணிப்போ இன்னும் வேறுபடுவதற்கு இயலாத இவ்விரண்டும் பொருந்த பெற்றிருக்கும் நெருக்கத் தொடர்பை ஊன்றி நோக்குமிடத்தீ அதனை வேறுபடுத்தற்கென்னுகினும் அவ்வெண்ணமானது அவ்விரண்டில் ஒன்றிலேனும் பலன் பெறாது இரண்டும் கெட்டலையும் அழகையின் எண்ணமென்றே துணிந்து பேச எடுத்து துலக்கிக் கொண்டிருக்கின்றன. ஜாதிகளின் கர்த்தாவே முத்தி பூர்ணம். யாகம் யாகம் கோடி காலம் ஆதிமை உதயபூரண முகப்பு மட்டும் படிச்சோம். ஆதியே துணை. அதான் அதான் வீடியோ.